நீர்நிலைகளை பாதுகாக்க கோரி கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என பசுமை தாயகத்தினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் கீழ் அத்திவாக்கம் ஏரியை பாதுகாக்க வலியுறுத்தி பசுமை தாயகம் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பரப்புரையில் பசுமை தாயகம் இணை செயலாளர் ஐனா கண்ணன், பாமக மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி, சட்டப்பேரவை தொகுதி செயலாளர் லட்சுமி ஆனந்த், ஒன்றிய செயலாளர் திருவேங்கடம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் கடமலைப்புத்தூர் ஏரியை பாதுகாக்க வலியுறுத்தியும் பசுமை தாயகம் சார்பில் பரப்புரை நடைபெற்றது. கடமலைப்புத்தூர் மற்றும் கீழ் அத்திவாக்கம் ஏரிகளை 2017 சதுப்பு நில விதிகளின் கீழ் அறிவிக்கை செய்ய வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
செங்கற்பட்டு மாவட்டம் முழுவதும் நீர்நிலைகளை பாதுகாக்க கோரி இங்கே விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். 29ஆம் தேதி நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை இங்கே வலியுறுத்தி வருகிறோம்.
ஏரிகளை பாதுகாக்க வேண்டும், நீர்நிலையை பாதுகாக்க வேண்டும், அரசாணை வெளியிட வேண்டும் என்று வருகின்ற 29ஆம் தேதி கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றும் என்றும் இந்த கீழ் அத்திவாக்கம் கிராமத்தில் இன்று விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தபோது.
ராணிப்பேட்டை மாவட்டம் நம்மரை ஏரியை பாதுகாக்க கோரி பசுமை தாயகம் துணை செயலாளர் மகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற பரப்புரை நிகழ்வில் பாமக மாவட்ட தலைவர் சுப்பிரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழகம் முழுவதும் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டங்களில் நீர்நிலைகளை பாதுகாக்க தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். இதேபோல் சேலம் மாவட்டம் பலசையூர் ஏரியில் பசுமை தாயகம் மாவட்ட செயலாளர் கேசவமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற பரப்புரை நிகழ்வில் பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் வெங்கடாசலம், சத்திரியசேகர், நாராயணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கிற தொட்டில் ஏரி மத்திய அரசால் பாதுகாக்கப்பட்ட ஏரியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏரியில் வருகின்ற வரத்து கால்வாய்கள், புதர்கள், குப்பைகளை எல்லாம் அகற்றி இந்த ஏரியை பாதுகாக்க வேண்டி தமிழக அரசை சிறப்பு தீர்மானம் கொண்டுட்டு வந்து பாதுகாக்கப்பட்ட ஏரியை அறிவிக்கை செய்ய வேண்டும் என்று பசுமை தாய சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
நீர்நிலை காப்போம், ஏரிகளை காப்போம் என்று முழக்கத்துடன் கிராம சபைக்கு தெரிவிக்கின்ற அளவுக்கு நாங்கள் இன்று இந்த பதாகையை ஏந்தி ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். வருகின்ற 29ஆம் தேதி ஏரிகளில் உள்ள ஊராட்சிகளில் இந்த நிகழ்வை வருகின்ற 29ஆம் தேதி கிராம சபையில் நிறைவேற்றும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
இதேபோல் அரியலூர் மாவட்டம் கண்டராதித்தன் பெரிய ஏரியை பாதுகாக்க கோரி வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் தர்மபிரகாஷ் தலைமையில் மாநில செயற்குழு உறுப்பினர் ரவிசங்கர் உள்ளிட்டோர் விழிப்புணர்வு பரப்புரை மேற்கொண்டனர்.
40,000 ஏக்கர் இந்த ஏரி மூலமாக விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. இவற்றை தூர்வாரி சுத்தப்படுத்தி மக்களுடைய பயன்பாட்டுக்கு வழிவகுக்குமாறு இந்த விழிப்புணர்வு பேரணி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.